முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரனும் புதனும் உருவாக்கும் நீச்ச பங்க ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையானது உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி புதனும் சுக்கிரனும் சேர்ந்து மீன ராசியில் இணைய போகின்றனர். இரண்டு கிரகங்களும் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது அது ஒரு ராஜயோகத்தை உருவாக்குகிறது. இது வெறும் ராஜயோகம் மட்டுமல்ல, உங்களுடைய எதிரிகளை கூட மண்டியிட வைக்கும் சக்தியை கொடுக்கும் நீச்சபங்க ராஜயோகம். இந்த நீச்சபங்க ராஜயோகத்தால் அதிர்ஷ்டமடைய போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையை உச்சத்திற்கு செல்ல போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் பதினொன்றாவது வீட்டில் புதனும் சுக்கிரனும் இணைகின்றனர். இதனால் ரிஷப ராசிக்காரர்களுடைய வேலை மற்றும் தொழிலை பொறுத்தவரைக்கும் பலவிதமான வெற்றிகளையும் சாதனைகளையும் ரிஷபராசி அன்பர்கள் அடைய இருக்கிறீர்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிரிகள் கூட பொறாமைப்படும் அளவிற்கு நீங்கள் வளர்வதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையானது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய எதிரிகளை ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களது வாழ்க்கையானது அப்படியே தலைகீழாக உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. கடந்த காலத்தில் உங்களை கிண்டல் செய்யப்பட்ட பலர் முன் வந்து இப்பொழுது உங்களிடம் உதவி கேட்பார்கள். இவன் ஒன்னத்துக்குமே ஆக மாட்டான், பணத்தையே சம்பாதிக்க மாட்டான், தெண்டத்துக்கு இருக்கான் அப்படின்னு உங்களை சொன்னவங்க எல்லாருமே இப்போ உங்ககிட்ட வந்து அவங்க உதவிக்காண்டி கையேந்தி நிற்பாங்க. பணம் தேவனு நீங்க உதவி பண்ற அளவுக்கு உங்களது வாழ்க்கையானது திடீரென உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைவேற போகிறது. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், மனதில் போட்டு வைத்து கொண்ட இருந்த நீண்ட வருட ஆசைகள் அனைத்தும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க நேசிப்பவர்களுக்கு அன்பை திருப்பி கொடுக்க தயங்கவே மாட்டாங்க. உங்க மேல அவ்வளவு பாசம் வச்சிருந்தாலும் சரி, அப்படியே அவங்களுக்கு பாசத்தை மட்டும் கொடுக்காம பண உதவின்னு கேட்டு வந்துட்டாங்கன்னா உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு பாசத்துக்கு அடிமையானவங்க ரிஷபராசி அன்பர்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மற்றவர்கள் மீது, உங்கள் மீது பாசம் வைத்திருக்கவர்கள் மீது மிக மிக பெரிய அளவில் அன்பு ஆனது அதிகரிக்க போகிறது. இதுவரைக்கும் நடந்து வந்த சட்ட போராட்டங்களிலிருந்து வெற்றி பெறும் வாய்ப்பானது இப்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. வெளிநாட்டில் செட்டிலாக வேண்டும் என்று விரும்பிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுது அதற்கான ஒரு நல்ல அரிய வாய்ப்பு தேடி வர இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களே, நிதி ரீதியான எவ்வளவு கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து வந்து இருப்பீங்க. என்னடா வாழ்க்கை, நம்ம எதுக்குடா இந்த உலகத்துல வாழணும்னு கூட ஒரு கட்டத்துல நீங்க நினைச்சு பார்த்திருப்பீங்க. ஆனா அது எல்லாமே இப்பொழுது ஒவ்வொன்றாக தலைகீழாக மாற இருக்கிறது. இப்பொழுது உங்களது வாழ்க்கை எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவித்து அடிமட்டத்திற்கு இருந்தீங்களோ இப்போ அது அப்படியே தலைகீழாக மாறி உச்சத்திற்கே நீங்க செல்ல போறீங்க. உங்களையே அசிங்கமா கேலியா பேசிய உங்கள் நண்பர்கள், சொந்த பந்தங்கள்லாம் இப்போ உங்ககிட்ட வந்து அவங்களோட உதவிக்காங்க கையேந்தி நிக்க போறாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரன் மற்றும் புதன் இரண்டு கிரகங்களும் சேர்ந்து உருவாக்கும் நீச்ச பங்க ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கை எவ்வளவு அடிமட்டத்திற்கு இருந்ததோ தற்பொழுது உச்சத்திற்கு செல்ல போகிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில் புதன் இருப்பது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தினாலும் சுக்கிரனால் ஏற்படும் அசுப ராச யோகத்தின் மூலமாக ம அதாவது மகர ராசிக்காரர்கள் பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களுடைய நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மிக விரைவில் வேகமாக முன்னேற போகிறது. இத்தனை வருடமாக ஓரளவுக்கு பணத்தை மகர ராசி அன்பர்கள் சம்பாதித்து வந்திருப்பீர்கள். திடீரென பார்த்தா அந்த சம்பாதித்து வந்த பணத்தை விட ஒரு மூன்று நான்கு மடங்கு பணத்தை இப்பொழுது நீங்கள் சம்பாதிக்க இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு ராஜ யோகத்தின் தாக்கமானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நிதி ரீதியான நன்மைகளை அள்ளி குவிக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலுமே சரி, மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து வெற்றியும் அதிர்ஷ்டமும் தேடி வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் மகர ராசி அன்பர்களை நீங்கள் எது செய்தாலும் சரி வெற்றி வெற்றியா உங்களுக்கு தேடி வர இருக்கிறது. நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி அதில் இரட்டிப்பு மடங்கு வெற்றியானது உங்களை தேடி வர இருக்கிறது. நீங்க செய்ய போக ஒவ்வொரு முயற்சியாக இருந்தாலும் சரி அதில் உங்களுக்கு தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். உங்களை கேலி கிண்டல் செய்த உங்களுடைய உறவினர்கள் இப்பொழுது உங்களிடம் வந்து உதவி கேட்பாங்க. இவன் என்னத்தை செய்ய போறான், வீட்டிலே இருக்கான், ஒன்னத்துக்கும் வந்து லாக்கி இல்லை அப்படின்னு சொன்ன ஆளுங்க எல்லாம் இப்போ உங்ககிட்டே வந்து உதவி கேட்கிற அளவுக்கு நீங்க வாழ்க்கையில் வந்து முன்னேறி இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் முன்னே வரப்போகிறது. பிப்ரவரி இருபத்தெட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையானது உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது.
முக்கியமாக உங்களுடைய குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் விலக இருக்கிறது. அப்படி விலகும் பொழுது உங்கள் மனதில் போட்டு வைத்திருந்த அந்த மன நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. அந்த மன நிம்மதி அனைத்தும் இப்பொழுது கிடைக்கப் போகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. அடுத்தபடியாக நடக்க போகும் நீச்சபங்க ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, கும்பராசிக்காரர்கள் நடக்க இருக்கின்ற இந்த ராஜ யோகம் காரணமாக பலவிதமான நன்மைகளை மட்டுமே அனுபவிக்க இருக்கிறீங்க. தொழில் வாழ்க்கையில் இருந்து வைத்த, அதாவது உங்களுடைய தொழில், சொந்த தொழிலில் பலவிதமான பிரச்சனை, உங்களுடைய வியாபாரத்தை நீங்க நடத்த முடியாம உங்க பக்கத்துல உள்ளவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களால பல பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்பொழுது நீங்க இருக்கிறது. முக்கியமாக நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு பிரச்சனைகள் வந்து அதிகரித்து காணப்படும். அப்படி அதிகரிக்கும் பொழுது அதை சமாளிப்பதற்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு முயற்சியும் ஒரு வெற்றியும் இப்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, பல துறைகளில் இருந்து கும்பராசி அன்பர்களுக்கு கை நிறைய லாபம் வந்து குவிய இருக்கிறது. முக்கியமாக கும்பராசி அன்பர்களை, உங்களுடைய தேவையில்லாத செலவுகள் அனைத்தும் குறைய இருக்கிறது. அப்படி தேவையில்லாத செலவுகள் அனைத்தும் குறையும் பொழுது உங்களுடைய சேமிப்பு இரட்டிப்பு ஆக இருக்கிறது. புதிய வேலையை தேடிக்கொண்டு இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு ஏற்ற சரியான வேலையானது கிடைக்கப் போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் அதிக அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக கும்பராசி அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையானது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வெற்றியும் அதிர்ஷ்டமும் நிறைந்ததாக மட்டுமே இருக்க போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே நீச்சபங்க ராஜ யோகம் காரணமாக சுக்கிரனும் புதனும் சேர்ந்து உருவாக்கும் இந்த ராஜ யோகத்தால் மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையானது உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது. உச்சத்திற்கு செல்ல போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மகர ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையானது மிக மிக அமோகமாக இருக்க போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.